ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ருசியான தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. என்ன கண்டிப்பாக ட்ரெஸ் பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் 3 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் சோம்பு, 10 முந்திரி உடச்சி போட்டிருக்கேங்க. அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேங்க. 4 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டிருக்கேங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. இது கூடவே நான் தக்காளி 1.5 தக்காளி அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதோடு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதே வாணலில் நான் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா நல்லா கீனி போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதோடு ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா வெங்காயம் வணங்குறதுக்காக நான் வந்து கல்லுப்பு போட்டிருக்கேன். நாங்கள் எப்பயுமே கல்லுப்பு தான் போடுவோங்க. அது கூடவே நான் வந்து பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ என்னென்ன மசாலா போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் நான் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு நான் 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா நான் போட்டிருக்கேங்க. இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயில் ஒரு வணக்கி வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் வந்து அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதையும் இதோடு ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த தேங்காய் விழுதை ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்து நாம் வந்து நல்லா கொதிக்க விடலாங்க. நாங்கள் இப்போ நைட்டு செய்கிறோம் அப்படிங்கிறனால நான் இட்லி வந்து உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். ஸோ இட்லி வந்து நாங்கள் வந்து எப்பயுமே அந்த எண்ணெய் ஊற்றி குக்கர் இட்லியாக செய்ய மாட்டோங்க. அது யாருக்குமே பிடிக்காது. ஸோ அதை வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் துணியில் போட்டு வேக வச்ச இட்லி தான், நாங்கள் ஆவியில் வேக வச்ச இட்லி தான் சாப்பிடுவோங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து மாவு அரைச்சி காலையில் அம்மா மாவு அரைச்சி கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ வந்து நான் இட்லி ஊற்றிட்டேங்க. இட்லி வந்து நல்லா வெந்துடும். நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி இருக்குங்க இந்த இட்லி. ஆவியில் வேக வச்சு இட்லினாவே இப்படி தான் பந்து மாதிரி இருக்குங்க. ஸோ இட்லி வெந்துருச்சு. அதுக்கப்புறமே நான் வந்து குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கி அதோடு போட்டு இறக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம சர்வ் பண்ணலாம். இட்லி வெந்துருச்சு. இப்போ இந்த இட்லியும் இந்த தக்காளி குருமாவும் உண்மையாக சொல்கிறேங்க, சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தக்காளியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியும் தக்காளி குருமாவும் ரொம்ப பெஸ்ட்டு சைட் டிஷ்ஷுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் ஏதாவது வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.